இதுதான் என்னோட current watch Fitbit Versa four. Last one இயராக use பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வாட்சை யூஸ் பண்ணி நான் ஆல்மோஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ஸ்ட்ரீக் பண்ணியிருக்கேன். எ- அஹ் என்னன்னா everyday ten K steps walk பண்ணிடுவேன். ஸோ அது மாதிரி கண்டினியூஸாக ஒன் சிக்ஸ்டி டேஸ் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து செம்ம வாட்ச் ஆக்சுவலாக. ஸோ ஒன் வீக் எனக்கு பேட்ரி வரும். அஹ் எல்லாமே அக்யூரேட்டாக மானிட்டர் பண்ணிட்டு இருந்தது. ஸோ ஸ்லீப்லேருந்து என்னோட ஸ்டெப்ஸு, ஹார்ட் ரேட்டு எல்லாமே பக்காவாக மானிட்டர் பண்ணிட்டு இருந்தது. இது வந்து ப்ளூடூத் வெர்ஷன் தான். ஸோ நான் இதை அப்கிரேட் பண்ணலான்ட்டு டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இந்த வாட்சு தான். ஸோ இது வந்து சாம்சங் வாட்ச் சிக்ஸு. ஸோ இந்த வாட்சை தான் வந்து நான் இப்போது அப்கிரேட் பண்ண போகிறேன். இது வந்து forty mm dial size, Bluetooth connectivity. So நான் வந்து கிராஃபைட் வெர்ஷன் போயிருக்கேன். ஸோ நான் எதையுமே ஃபுல் காஸ்ட் கொடுத்து வாங்க மாட்டேன். ஸோ இப்போ வந்து Samsung watch seven series release பண்ணியிருக்கானுங்க. முன்னாடியெல்லாம் எவ்ரி ஒன் இயர் பண்ணுவாங்க. நியூ மாடல் வர்றது வந்து எவ்ரி ஒன் இயர் வரும். இப்போல்லாம் டூ த்ரீ மந்த்ஸ்லேயே வந்து புது புது மாடல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா வாட்சு, அப்புறம் சார்ஜிங் கேபிள் இருக்குது. ஸோ நான் கிராஃபைட் வெர்ஷன் தான் போனேன், ஃபார்ட்டி எம்எம். இதோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ஸ்லீப் கோச்சிங், நிறைய ஸ்லீப் இம்ப்ரூவ் பண்ண வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்புறம் வந்து அக்யூரேட் ட்ராக்கிங் பண்ணும். ஆனால் பேட்ரி தான் கொஞ்சம் டவுன் சைடு. என்னோட கரண்ட் வர்ஸா ஃபோர் வந்து ஒன் வீக் பேட்ரி தரும். பட்டு இந்த இந்த பேட்ரி ஃபார்ட்டி ஹவர்ஸ் தான் தரும். ஸோ ஸ்டைலு, டிசைனு நல்லா இருக்குது. ஸோ கனெக்டட் எக்ஸ்பீரியன்ஸு பார்த்தீங்கன்னா உங்கள் வாட்சிலேருந்தே நீங்கள் வந்து பே பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து கார்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகணும் அவசியம் இல்லை. ஸோ உங்கள் வாட்சிலேருந்தே ப்ளே பண்ணலாம். அப்புறம் டியூரபிலிட்டி எல்லாம் இருக்குது. ஸோ இதுலேயே நிறைய ட டயல் சைஸ்லாம் இருக்குது. ஃபார்ட்டி ஃபோர், ஃபார்ட்டி செவன், அப்புறம் எல்டிஇ வெர்ஷன்லாம் இருக்குது. ஸோ எல்டிஇ வெர்ஷன்லாம் இருந்தால் நீங்கள் ஃபோன் மாதிரி ஃபோ வாட்சை யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து அந்த வெர்ஷன்லாம் போல் நான் இந்த இ- இதை பர்டிகுலராக எதுக்கு யூஸ் பண்ணேன்னா, இதை கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிவிட்டு இதை ட்ரேட் இன் பண்ணி வாட்ச் செவன் வாங்கலாம் அந்த அந்த ஒரு பர்பஸ்க்காக தான் வாங்கினேன். ஸோ ஃபார்ட்டி எம்எம் வந்து மி- அஹ் இருக்கிறதுலையே கொஞ்சம் சின்ன டயல் சைஸு. அதுதான் இருக்கிறதுலே சின்ன டயல் சைஸு. எனக்கு பெரிய டயல் சைஸ் பிடிக்காது. ஃபார்ட்டி செவன் எம்எம்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் கைக்கு. ஸோ நான் இப்போ வந்து இதை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ வாங்க உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வாட்ச் வாங்கினதோட இந்த பேண்டும் ஃப்ரீயாக வந்தது. இந்த பேண்டே வந்து நூறு டாலர் விற்கிறானுங்க. ஸோ இந்த பேண்டும் கூட வந்ததால் வந்து செம டீல் ஆக்சுவலாக இது. ஸோ இந்த பேண்டோட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதை நான் வந்து நான் அன்பேக் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த பாக்ஸே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தீபாவளி கிராக்கர்ஸ் பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ ஹலோ கைஸ், இங்கே பாருங்கள். ஸோ செமையாக இருக்குது, பாக்ஸிங்கே நல்லா இருக்குது. பேண்டும் செம்மையாக இருக்குது. டிஃபால்ட் பேண்ட் எப்படி இருக்கும்னு தெரியல. ஆ நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கும் பேண்டு. ஸோ கைஸ் பாருங்கள். ஸோ ஸோ அன்பேக் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணோம். ஸோ அப்படியே ஒரு இழு, அவ்வளோதாங்க. ஸோ வாவ், இந்த இந்த சைடும் ரிமூவ் பண்ணோம். ரெண்டு சைடும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு சைடும் வந்து இந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணோன்னா ஓப்பன் பண்ணிடலாம். Samsung Galaxy Watch six. Wow, பேக்கேஜிங்கே வந்து செம்மையாக இருக்குது. ஸோ எடுத்துட்டேன். பாக்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, அருமையாக இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ இது என்னோட வர்சா. ஸோ ரெண்டுத்தையும் வச்சு வர்சா ஃபோர் அப்புறம் Samsung six. So dial size படி பார்த்தா வந்து ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. இது ரவுண்டு, இது வந்து ஸ்கொயரு. ஸோ நான் நான் யூஸ்வலாக ஃபிட்பிட்டில் வந்து ஸ்கொயர் இதுதான் லைக் பண்ணுவேன். பட் இவங்க வந்து ஸ்கொயராக பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். எனக்கு ரவுண்டு அவ்வளோ அவ்வளோ பிடிக்காது. பட் நான் வந்து பார்க்குறது வந்து அக்யூரேட் ட்ராக்கிங்காக தான். ஸோ நல்லா இருக்குது. ஸோ வேற என்ன இருக்குன்னு பார்ப்போம் பாக்ஸில். I think user manual நினைக்கிறேன். சார்ஜிங் கேபிள், யூசர் மேனுவல், அவ்வளோதாங்க. ஸோ வேற என்ன இருக்கு? ஓ, charging cable. Okay, so charging cable. Oh, magnet மாதிரிங்க, அப்படியே வாட்ச் அட்டாச் பண் அதான் இப்படியே ஸ்டிக் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். பின்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது பாருங்க. பின்ஸ் எல்லாம் கேபிள் பார்த்தோம். ஓ, வேற ஏதோ இருக்கு. வேற என்ன இருக்கு? ஆ, யூசர் மேனுவல் தாங்க. ஸோ வேற எதுவும் இல்லை. வாரண்டி, இங்கே வாரண்டி எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஃபோன் ஃபோனில் ஃபோன் இப்போ கூட பாக்ஸை ஓப்பன் பண்ண பிறகு இந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் எனக்கு பிடிக்கல கொடுத்தாலும் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்தியா மாதிரி வந்து அவ்வளோ இதெல்லாம் கிடையாது. ஸோ எல்லாமே ஈஸி தான். ஸோ சேஞ்ச் ஆஃப் மைண்டுன்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்டை வந்து திரும்ப போய் கொடுத்துட்டா நமக்கு ரீஃபண்ட் கொடுத்துருவானுங்க. ஸோ அதனால் வந்து நல்ல கேரண்டியெல்லாம் இருக்குது. பட் நான் மெயினாக வந்து இந்த ஃபோன் வாங்கினது வந்து சாம்சங் செவன் விலை குறைஞ்சோன்னே இதை ட்ரேட் இன் பண்ணி, இங்கே ட்ரேட் இன் ப்ரோக்ராம்லாம் இருக்குது. பழைய வாட்சை ட்ரேட் இன் பண்ணனா கிரெடிட்லாம் கொடுப்பாங்க. அந்த கிரெடிட்டை வச்சு புது வாட்ச் வாங்கலாம். ஸோ நான் மெயினாக வாங்கினது அக்யூரேட் ட்ராக்கிங், நல்ல ஸ்லீப் ட்ராக்கிங். ஸோ என்ன நான் வந்து இந்த வாட்சை வச்சு என்னோட வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் பண்ண போகிறேன். ஸோ அதனால தான் வந்து இதை மாற்றினேன். பட் ஃபிட்பிட் வர்ஸா வந்து லாஸ்ட் ஒன் இயராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். வெர்சா ஃபோர் இது வந்து செம வாட்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிடிச்சி பிடிச்சிருந்தது. ஸோ இதை வச்சு நான் நிறைய சேலஞ்ச் எல்லாம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ஃபிட்னஸ் சேலஞ்ச் எல்லாம் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து சாம்சங் யூஸராக மாற போகிறேன். சாம்சங்க்கு வந்து அப்கிரேட் பண்ண போகிறேன். ஸோ ஓவரால் இந்த வாட்ச் வந்து செம்ம வாட்சு. ஸோ நான் இதை யூஸ் பண்ணி நிறைய ஃபிட்னஸ் ப்ரோக்ராம்லாம் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து வாட்சு வந்து அன்பேக் பண்ணியாச்சு. இப்போ பேண்டு பேக்கில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அதோட வந்தது. ஸோ நார்மலாக இந்த வாட்ச் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி நைன் டாலர் விற்கிறானுங்க. Five forty nine Australian dollar இந்தியாவில் இந்தியன் ருபிக்கு கன்வெர்ட் பண்ணால் like thirty thousand thirty one thousand வருது. ஆனால் நான் இந்த வாட்சை டீலில் ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு வாங்கினேன். ப்ளஸ் இந்த பேண்டோட இந்த பேண்டே வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு விற்கிறாங்க. ஸோ ஸோ அதனால் இது நல்ல டீல் தான். பட் இதை விட சீப்பாலாம் விற்கிறாங்க ஓவர்சீஸ்லேருந்து வர மாதிரி மாடல்ஸ் எல்லாம். ஆனால் வந்து ஏதாச்சும் சேஞ்சு பண்ணோன்னா பிரச்சனை. ஸோ அதனால தான் நான் வந்து லோக்கலாகவே வாங்கிட்டேன். ஏன்னா வந்து ப்ராடக்டோ லா படி வந்து ஸோ யாரும் வந்து நம்மளை வந்து சீட் பண்ணலாம் முடியாது. ஸோ வாட்ச் டிஸ்பிளே செம்மையாக இருக்குது. ஸோ நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணும். இப்போதைக்கு சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ் ஏதாச்சும் இருக்கா பார்ப்போம். Download and install, checking for updates. அவ்வளோதாங்க. வாட்சு ரொம்ப சிம்பிள் டு செட்டப். பேக்கேஜிங் எல்லாம் வந்து நல்லா சிம்பிளாக இருக்குது. ஸோ ஈஸியான செட்டப். ஃபோனில் வந்து wearable Samsung wearable app install பண்ணியாச்சு. அதில் ஃபோன் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இனி நம்ம ஃபிட்னஸ் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். ஃபேப்ரிக் பேண்டு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதோட வந்த பேண்டு நல்ல வேலை அந்த ஃபேப்ரிக் பேண்டு இருந்தது. கொஞ்சம் கைக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என் கை என் கைக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஃபேப்ரிக் பேண்டு வாங்குறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாட்சுக்கு நல்லா ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மெட்டீரியலால் ஸ்கின் அலர்ஜி அதெல்லாம் இருந்ததுன்னா வந்து ஸோ வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒன்லி திங் வெட்டானா கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும் போல். ஸோ பட் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னென்ன ஃபிட்னஸ் ப்ரோக்ராம் இந்த வாட்சை வச்சு பண்ண போகிறேன் அதெல்லாம் வந்து உங்களுக்கு வீலாக நான் வந்து காட்ட போகிறேன். ஸோ நிறைய ட்ரையல் வாக்கு, ஹைக்கிங் எல்லாம் பண்ண போகிறேன். ஸோ இந்த வாட்சை யூஸ் பண்ணி என்னோடய வெயிட் லாஸ் ப்ரோக்ராமை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ thanks for வாட்சிங். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், என்னோட ஃபிட்னஸ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பாருங்கள், என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.